ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸு அப்புறம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் செய்கிற வேலை இது மட்டும்தான் நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் எப்போதும் போல் காஃபிக்கு பால் வச்சுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நான் பாப்கார்ன் பொரிக்கலான்னு சொல்லிட்டு கடையில் விற்கும் இல்லையா அந்த பேக்கெட்டு, அந்த மாதிரி தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பத்து ரூபாய் பேக்கெட்டு. இந்த பட்டர் மசாலா அப்படின்ற மாதிரிலாம் வித விதமாக விற்கிது. பட்டர் டேஸ்ட்டு பிடிக்கும்ட்டு நான் அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது குக்கரில் கொட்டியும் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி வானல்லையும் போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ட்டு வானல்லே நம்ம என்ன சமையல் பண்ணுவோம், குக்கர்னால் எடுத்து திரும்ப யூஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணுற மாதிரி இருக்குன்றனால வானல்லே தான் போட்டிருக்கேன். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாவே புரியுது. இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். இது தெரியாதவங்க பார்த்துட்டு செய்வாங்களே தான் இதை காமிக்கலாமேன்னு தோணுச்சு. அதனால தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பத்து ரூபாய்க்கு நம்ம வெளில போய் வாங்கினோம்னா நமக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்காது. பெரிய பெரிய கல்லுனா விலையும் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டிலே செய்யும்போது நல்லா சூடாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுத்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு யூஸாக இருந்தால் நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி சும்மா இருக்கிற டைமில் இந்த அந்த கண்ணாடி டேபிள் இருக்கு இல்லையா, அதாவது ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதில் வந்து கொஞ்சம் பொருள்லாம் களைஞ்சிருக்கும் போது அப்பப்போ கொஞ்சம் சரி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு திரும்ப எடுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி தான் நம்ம களைச்சி வச்சாலும் களைச்சி களைச்சி போகிறது பழக்கம் தான், எல்லா வீட்லேயும் நடக்கும் தான். சரி லைட்டாக அதை அப்படியே சரி பண்ணலாமேன்னு எடுத்து அடுக்கிட்டு இருக்கேன். இந்த கவரிங் வளையம் வந்து ஏதோ ஒரு மேரேஜுக்காக நான் எங்கள் ஊரில் வந்து இரநூறுபான்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். இந்தாண்ட எந்த பக்கம் இருக்கிற ட்ரா வந்து என்னுடைய பொண்ணோடது. அவங்க வந்து இந்த வளையல் கண்ணாடி வளையல் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் வீட்டில் படித்தது, வீட்டு தேவதை படிக்கிறது, பொங்கல் தீபாவளி படிக்கிறது நான் போட சொல்லி கொஞ்சம் சொல்கிறதுனால நல்ல விசேஷம் அந்த மாதிரி நேரத்தில் போடுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க படித்ததில் ரெண்டு மூணு வளையன்ட்டு. பாக்கியெல்லாம் இந்த ஒயிட் மெட்டல், பிளாக் மெட்டல், அப்புறம் அந்த மெரூன் இதுவாக கோல்டு மெட்டல்லாம் வைக்கிறது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த இப்போ தோடு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி தான் கொஞ்சம் மாற்றி மாற்றி வித விதமாக போட்டுப்பாங்க. எல்லார் வீட்டு பிள்ளைங்களும் இந்த மாதிரி தான் இப்போ செயின் இந்த மாதிரி தான் விரும்பி போடுறதுனால அவங்களுக்குன்னு ஒரு தனி இது அடுக்கும், எனக்கும் ஒரு தனி இதுவும் நான் வச்சுருக்கேன். நம்ம சும்மா இருக்க டைமில் இந்த மாதிரி கொஞ்சம் அடுக்கி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து பெரிய வேலையாக இல்லாமல் இருக்கும். அதனால தான் சும்மா காமிச்சிருக்கேன். இது வந்து சத்துமாவு வந்து நான் முன்னே சொல்லியிருந்தேன், ஹோல்சேல் கடையில் போய் கொஞ்சம் பொருள்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னாடி அதில் சத்துமாவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து அது அது வந்து வீட்டிலே செய்கிறது ஹோம் ப்ராடக்ட்னு சொல்லி அவங்க கொடுத்துருந்தாங்க. அது நல்லாவே தான் இருந்தது. அது வாங்கின போதே சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி வாங்கி நம்ம வீட்டில் செய்கிற செய்முறைனா நமக்கு வந்து நல்லாவே இருக்கும். நம்ம கடையிலேருந்து வாங்குறது, அதாவது ஹோம் பிராண்ட்னா வீட்டில் செஞ்சு கடையில் கொண்டாந்து போட்டு அந்த மாதிரி வாங்கி விற்கிறதுல அந்த மாதிரி இதில் வாங்கியிருந்தேன். இப்போ கடையிலனா நம்ம வெளில போய் மாலில் இதுமாரிலாம் வாங்கினோம்னா நம்ம வெளியிலேருந்து வர்ற மாதிரி இருக்கும். அது தரம் எப்படி இருக்குன்னு அவ்வளோ தெரியல. நான் வாங்கினதில்லை. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டும் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் அது டேஸ்ட்டு எல்லாமே நல்லா தான் இருந்தது. அதனால் நான் இதை மாதிரி வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் அந்த மாதிரி யூஸ் பண்ண வேணும்னா நீங்கள் இதுமாரி வாங்கி பாருங்கள். நமக்கு பெண்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால தான் சொன்னேன். அப்புறம் வந்து வீட்டில் இருக்கிறது ஜீண்ட பழம் ஜீனி தீந்து போனதெல்லாம் அப்படியே அந்த இதையும் நான் சைடில் கொட்டி வச்சுட்டு இந்த சத்து மாவையும் கொட்டி வச்சுட்டேன். இது நான் சாப்பிட்டும் பார்த்தா ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.